திருக்கோயிலூருக்கு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தேன். ஸோ அப்படியே வரும்போது இந்த ஆறு பேர் என்ன பேருன்னு?
இது பொன்னையாறு சார்.
பொன்னையாறு. ஓகே, இப்போ அந்த ஆறு போகிற பகுதியை காட்டுறேன் பாருங்கள்.
ஒன்று பார்க்கணுன்னாரு, வராருன்னு சொல்லியிருக்கேன். ரெடி பண்ண டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். அப்படியா? சரி சரி.
இதுதான் நம்ம நிகழ்ச்சிக்கு அழைத்தவர் பாரி சார் வந்திருக்காரு.
இதோ இதோ கொடுக்குறேன் பாரு. இந்தா பழனி கேட்குறாரு. இந்தாங்க சார், ஒரு ரெண்டே வாட்டி.
வணக்கம் சார், எப்போ வரீங்க சார் நீங்கள்? சார் வணக்கம், எப்போ வரீங்க? ஓகே, உங்கள் வரவுக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன் சார். அதாவது உள்நாட்டு அமைச்சர் வெளிநாட்டு அமைச்சருக்கு வெயிட் பண்ணுற மாதிரி நான் வெயிட் பண்ணிருக்கேன் சார் உங்களுக்காக. வாங்க சார், வாங்க சார், நேரில் சந்திப்போம் சார். அதான் தரேன் இருங்க சார்.
ஹலோ, சரி பாருங்க, சரி பாருங்க. அப்படியா? ஓகே ஓகே, சரி.
அதே நேரத்தில் இப்போது சார் கூட தான் வந்தேன். சரி ஊர் சுற்றி பார்ப்போமே, நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்கே, கொஞ்சம் பிஃபோராக வந்துட்டு இந்த ஊரில் ஏதாவது ஷூட் பண்ணணுன்னா எது மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக வந்திருந்தேன். சார் இடத்தெல்லாம் சுற்றி காமிச்சார். நமக்கு வந்து வில்லேஜ் சைடு பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம சிட்டியில் இருக்கிறதுனால வில்லேஜ் சைடு வந்தோம்னா இந்த இயற்கை பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? அந்த மகிழ்ச்சி எனக்கு கிடச்சிருக்கு. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் விவசாயம். நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு 2 ஸ்டேட்டஸ் வச்சுருப்பேன். ஒன்று நாளைக்கு இங்கே நடக்கிற விவேகானந்தா பள்ளியிலுடைய நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். இன்னொன்று நாளைக்கு பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு ஆடியோ லான்ச் அண்டு ட்ரைலரு, அந்த படத்துலேயும் கமிட் ஆகியிருக்கேன். என்னென்னா இது முன்னாடியே நான் இங்கே டேட்டு கொடுத்துட்டதுனால என்னால் அங்கே வர முடியாது. அது எல்லாருமே கேட்டிங்க, அந்த ஸ்டேட்டஸ் வச்ச உடனே கேட்டிங்க பிரசாத்துக்கு வருவீங்களான்ட்டு. ரியலி வெரி சாரி, வர முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. 2 ஸ்டேட்டஸுமே வச்சது காரணம் தான். ஒரே நாள் எப்படி நான் அவதார புருஷனா 2 இடத்துல காட்சி அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இங்கே வந்துட்டேன், பட் அங்கே வர முடியல. நாங்கள் ரிக்வெஸ்ட்டாகவும் சொல்லிட்டேன், இல்லை வர்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஹலோ, எங்கம்மா இருக்கீங்க? ஃபோன் போட்டேன், எடுக்கவே இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரும் மெசேஜ், எப்படி இருக்கீங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
அப்படியா?
நல்லா இருக்கேன்.
ஸ்கூலுக்கு நாளைக்கு ஆண்டு விழா ஃபங்க்ஷனு,
டிராவிட் பிரேம் வணக்கம். பாஸ்கர் பிரதர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
இன்விடேஷன் போடுறதுக்காக ஃபோன் போட்டேன்.
இது திருக்கோயிலூரில் இருக்கேன் பிரதர்.
எப்போ வரீங்க?
இது வந்து திருக்கோயிலூர் இடம்.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சரி சரி, வந்துடுறேன்.
இங்கே விளைநிலம்,
ஓகே ஓகே. போன வாட்டி இந்த ஃபோட்டோ இருக்குதா?
ஆறு இதெல்லாம் பார்க்கறதுக்காக வந்தேன்.
போன வாட்டி அனுப்பிச்சியா? அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் இருந்து அனுப்பிவிடு. ஓகே.
உண்மையிலேயே அதாவது இங்கே வாழ்ந்தால் நம்முடைய வாழ்நாளில் ஆயுள் இன்னும் கொஞ்சம் கூடும். ஏன்னு கேட்டிங்கன்னா பொல்யூஷன் கிடையாது. சிட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா சவுண்டாக போட்டு காது இறைச்சலாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் இல்லை. இயற்கையான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து எதுவுமே கொஞ்சம் பரபரப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
படிக்கிறத என் கூட படிச்சிருப்பா.
ரிலாக்ஸாக.
பேர் பண்ணிட்டேன். எல்லாம் உயர்ந்த மனிதன் படிக்கும்போது நாளைக்கு வாப்பாங்க மணி, நாளைக்கு வாங்க, ஒரு 6 மணிக்கு வா. மணி என் கூட படிச்சான். அதெல்லாம் ஒரே
ஆமாம் பிரதர், சரக்கு படத்தில் நடிச்சிருந்தேன். நமஸ்தே ஜி. அது வந்து மன்சூர் சார் எடுத்த படம். ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு அருமையான படம் தான். பட் தேட்டர் கிடைக்கலன்றதுனால யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணாங்க. தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க, நிறைய தேட்டர் கிடைக்கல. ஸோ சரக்கு படத்தில் ஒரு அட்வொகேட்டாக பண்ணியிருப்பேன். த்ரூ அவுட் படம் ஃபுல்லாகவே இருப்பேன். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருப்பேன். அதில் முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இயக்குநர்கள் KS Ravikumar sir பண்ணியிருந்தார், பாக்யராஜ் சார் பண்ணியிருந்தார், தயாரிப்பாளர் அவர் பேர் மறந்துட்டேன், அவர் பண்ணியிருந்தார். முன்னணி நடிகர்கள் ஒரு 25 பேருக்கு மேலே நடித்த படம் தான் சரக்கு படம். பட் ஒரு நாட்டினுடைய லிக்கரை பற்றின ஒரு அவேர்னஸ் தான் அந்த படம். அருமையாக எடுத்திருந்தார். பட்டு படம் தேட்டர் நிறைய கிடைக்காதால ரிலீஸ் பண்ணல. இப்போ தான் ஒரு 3 வீக்ஸுக்கு முன்னாடி யூடியூப்பில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி ஷார்ட்ஸில் போட்டாங்க. ஒவ்வொரு வசனமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் நடிச்சதுக்காக சொல்ல, முடிஞ்சால் போய் பாருங்கள். சரக்கு படத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப தேவையான கருத்துக்களை கொடுத்துருப்பாங்க. நல்லா இருந்தது. அதை பற்றி தான் கேட்டீங்க. எஸ் பிரதர், சரக்கு படத்தில் நடித்து மிகவும் அருமை, நன்றின்னு போட்டுருங்க. நன்றி பிரதர், மிக்க நன்றி. விழிப்புணர்வு படம் தான் பிரதர் அது. சொல்லப்போனால் காமெடியும் இருக்கும், விழிப்புணர்வாகவும் இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்த விஷயத்தை கேட்டிருப்பாங்க அந்த படத்தில். ஒட்டுமொத்தமாக இது நடைமுறை சாத்தியம் இருக்கா, அப்படி நடைமுறை சாத்தியப்படுத்தினால் என்னெல்லாம் சிக்கல் வரும், சாத்தியம் இல்லாதால என்னெல்லாம் இழப்பு இழந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை மையமாக வச்சு எடுத்த படம் தான். திருக்கோயிலூருக்கு வந்து இதுக்கு முன்னாடியே நான் வர வேண்டியது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணும். அப்போ டேட் இல்லை. இது தெளிவாக முன்னாடியே கேட்டு என் வாயிலேருந்தே ஒரு டேட்டு வாங்கி கரெக்டாக பண்ணிட்டதால என்னால் அவாய்ட் பண்ண முடியல. இருங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அது அந்த என்னது இது, அது பேர் என்ன? இது சாதா கான் மக்காசோளத்தை அப்படியே பாருங்க.
மக்காசோளம்.
தெரியுதுங்களா? மக்காசோளம் தெரியுதுங்களா? நம்ம ஊரில் எப்படி காமிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மக்காசோளம் இருக்குங்களா? இது எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னா, பீச்சில் ஏதாச்சும் வேக வச்சா பார்த்துருப்போம், இல்லை இதில் பார்த்துருப்போம். இங்கே ஒரிஜினலாக அந்த செடியில் இருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. ஒன்றுத்தில் ஒன்று தான் விளையுமா சார்?
2-3 வரும்.
ரெண்டு வரும் ரெண்டு வரும், ஒன்று வரும்.
2-3 வருங்களா
2-3 வரும்.
ரெண்டு வரும், ஒன்று வரும்.
சைடில் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் காமிச்சேன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். சார் அங்கே கை வச்சு, பாரி சார் கை வச்சிருக்காரு. அவர் தான் எடுத்து காட்டுறாரு. இதுதான் மக்காசோளம். இப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, ஏன்னா நம்ம கிராம சைடில் போயே இருக்க மாட்டோம். இதில் சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் தவிர சாதா கார்ன் கிடைக்கிறது, மக்காசோளம் கிடைக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய கஷ்டம்தான். நானும் எவ்வளோ இடத்துல தேடி பார்த்துட்டேன்.
Super market.
ஒருவேளை சூப்பர் மார்க்கெட்டில் கூட இல்லைண்ணே, பேபி இருக்குது, ஸ்வீட் கார்ன் இருக்குது, இந்த கார்ன் கிடைக்கிறது இல்லை. ஒருவேளை யாருக்குன்னா கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அதாவது இதில் ரிப்ளை பண்ணுங்கள், பார்க்குறேன். அப்படியாப்பட்ட மிகப்பெரிய மார்க்கெட்டான கோயம்பேட்லேயே இல்லை. அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, அது உண்மையான காரணமானு எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று சொன்னாங்க, அதை நம்புறதா நம்ப வேணாமான்னு தெரியல. என்ன ஒரு வேளை பாரி சார்கிட்ட வேணால் கேட்டு பார்க்குறேன். ஷிப்பில் போகிறாங்க இல்லையா, மீனவர்கள் போகும்போது மூட்டை மூட்டையாக வாங்கி போட்டுப்பாங்க. 10-15 நாள் கூட இது தாங்கும், சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். மற்ற எது எடுத்துகிட்டு போனாலும் கெட்டு போயிடும்ன்றதுனால இந்த மக்காசோளத்தை கொண்டு போயிடுறாங்க. போட்லேயும் ஷிப்லேயும் கொண்டு போயிட்டு மீனவர்கள் அவங்க ஒரு 10 நாள் வலை விரிச்சிட்டு இருந்தால் கூட அங்கே வச்சு சாப்பிட்றதுக்கு உதவுன்றதுனால வாங்கி போடுறதால தான் கிடைக்கலன்றாங்க. அது ஆதாரபூர்வமாக எனக்கு தெரியாது, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் சென்னையில் கிடைக்கலன்னும் போது நான் அதை நம்பினேன். இப்போ வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்கேன், ஒருவேளை அப்படி தான் இருக்குமோ அப்படின்ட்டு. பட்டு ஸ்வீட் கார்ன் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நீங்கள் எங்கே போனாலும் அது கிடைக்கும். ஒரு மாலில் போயிட்டு தேட்டரில் போயிட்டு கேட்டால் கூட சின்னதாக ஒரு பவுலில் போட்டு ஸ்வீட் கார்ன் தருவாங்க. பட் சாதா கார்ன்றது வாங்குறது அரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி அங்கே இதுக்கு ஆப்போசிட்டில் கரும்பு போட்டிருந்தாங்க. இது சவுக்குத்தோப்பு. இன்னைக்கு நாளைக்கு நிகழ்ச்சிக்காக முன்னாடியே வந்ததுனால எனக்காக பாரி சார் சரி வாங்க, ஆறு பார்ப்பீங்க, விவசாயம் பார்ப்பீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒரு படம் எடுக்க கோரிக்கை, தமிழ்நாட்டு கல் இறக்க ஒரு படம் எடுக்க கோரிக்கை. அண்ணா என்ன மெசேஜ் படிக்கவில்லையா? இல்லை பிரதர், நடந்துகிட்டே இருந்தாலும் நான் மெசேஜ் படிக்கல. மக்காசோளம் ஏன் மக்காசோளம் என்று பெயர் வந்தது, அந்தளவுக்கு டெப்த்தாக எனக்கு தெரில பிரதர். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு விசேஷமான கோவில், சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து உங்களுடைய வேண்டுதல் வைத்தால் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு வரவங்க அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு இங்கே வந்து நேர்த்தி கடன் செய்வாங்க. அந்த கோயிலில் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
சந்தோஷமா இருப்பீங்க. அதனால குருவை மட்டும் கெட்டியமா புடிச்சிட்டு காலம் முழுக்க இதே பயணம் பண்ணிட்டு வாங்க.
நிச்சயமா மாட்டுவீங்க. சித்தர்கள், நிறைய சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. சித்தர்கள் வழிபாடு
இல்லை பிரதர், எல்லாத்துலேயுமே பண்ணிட்டு இருக்கேன் பிரதர்.
தியானம்.
மணிபி, நீங்கள் நலமாக இருக்கேன். இல்லை, நான் மோஸ்ட்லி எல்லா சேனல்லையும் பண்ணிட்டு தான் இருக்கேன் பிரதர்.
அவங்க போட்டோ போடுவாங்க.
makkalulagam, பணமட்டை, makkalmanasu, மூவியில் நிறைய போகிறதால டிவி ஷோஸ் கொஞ்சம் குறைச்சி பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
அது கூட வரப்போகுதுங்க.
இது கரும்பா?
இது கரும்பு சார்.
எஸ். இது எத்தனை மாதம் விளைச்சல் கரும்பு?
இது 8 மாதம் இல்லை ஒரு 10 மாதம் வரும்.
10 மாதம் விளைச்சல்.
10 மாதம் வரும்.
மக்காசோளம் விளைச்சல் எவ்வளோ நாள்?
அது 6 மாதம் அப்படி கணக்கு.
அப்படியே கொடுத்து கேளுங்க.
6 மாதம். சவுக்குன்னு
சவுக்கு அது ஹைட்டு வர வரைக்கும், பெருசு சைஸ் வர்ற வரைக்கும், அப்படி இந்த சைஸு இப்படி சைஸ் வர்ற வரைக்கும்.
வர வரைக்கும் வைப்பாங்க. ஓகே. இது கரும்பு, அந்த பக்கம் மக்காசோளம், அந்த பக்கம் இருக்குது சவுக்கு. ஸோ அதுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது.
தலைவரா
இந்தந்த காலகட்டத்துக்கு வரைக்கும் அதை வளர்க்கணும்னு இருக்குது, அதை பராமரிக்கணும், பார்த்துக்கணும் அப்படின்ற பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஊரில் இந்த கோயில் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய நிறைவேறுதல், அதாவது உங்களுடைய வேண்டுதல் எது இருந்தாலும் நீங்கள் நிறைவேறின அப்புறம் சாமியை பார்க்க நேர்த்தி கடன் செய்யறதுக்காக வருவாங்க. இந்த கோயிலுக்கு ஊர் உள்ளே இருக்குது, ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஃபுல்லாக நான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இயற்கை சூழ்நிலையில் இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் விவசாயங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சிட்டிக்குள்ளே பார்க்க முடியாதவங்க இது மாதிரி எப்போவாச்சும் வந்தால் பார்க்கணும்னு தோணும் இல்லையா? நாளைக்கு ப்ரோக்ராமுக்கு பிஃபோராக வந்தது காரணம், இங்கே ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னா இருக்கா, எதனா பண்ணுறதுக்கு பார்க்க முடியுமான்னு கேட்டேன். பாரி சார் சொன்னார், வந்துரு, கிளம்பி வந்துரு, பார்த்து போன்னாரு. நான் காலையிலே கிளம்பி மத்தியானத்துக்குள்ளே இங்கே வந்துட்டேன். இன்னைக்கு இங்கே ஸ்டே, நாளைக்கு தான் ஷோ. நாளைக்கு முடித்த உடனே கையோடு சென்னைக்கு கிளம்பிடுவேன். நாளைக்கும் ஷூட் இருக்கிறதால இன்னைக்கு நாளைக்கு நிகழ்ச்சி முடித்த கையோடு ஊருக்கு கிளம்பிடுவேன். உங்கள் டிவி ஜோக்ஸ் எனக்கு பிடிக்கும். நன்றி நண்பா, நன்றி. எந்த ஊர்? திருக்கோயிலூர் பிரதர். இதுக்கு திருக்கோயிலூர் நான் வந்திருக்கிறது.
ஆறாமேடு.
என்ன
இந்த ஊர் பேரு ஆறாமேடு, வில்லேஜ் பேரு ஆறாமேடு.
ஆறாம் ஆறாம்
ஒரு நிமிஷம் என்ன, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, திருக்கோயிலூர் உள்ளே இருக்கிற ஆரமேடு. ஒரு நிமிஷம் அண்ணன் சொல்லுவார், நான் சொல்லுங்கண்ணே.
சித்திலிமத்துலேருந்து 2 கிலோமீட்டர்.
ஆறாமேடுங்க. அணைக்கட்டு வரும். திருக்கோயிலூர்லேருந்து வரும்போது அணைக்கட்டு திருவண்ணூர் ரோட்டில் வரும். ஆறாமேடு சித்தலிங்க மடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்து ஆறாமேடுங்க. அதற்கு அப்புறம் போனோம்னா அந்தாண்ட திருவண்ணூர், அரசூர், விழுப்புரம் அப்படி போயிடும். அந்த பக்கம் போனோம்னா உளுந்தூர்பேட்டை போயிடுங்க.
ஓகே. உளுந்தூர்பேட்டிலேருந்து இந்த இடம் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ண்ணே?
ரொம்ப கிட்டுங்க.
கிட்ட
30 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 30,
ஒரு 50 கிலோமீட்டர், ஒரு 40 கிலோமீட்டர் வரும்.
40 கிலோமீட்டர் வரும்.
40 கிலோமீட்டர் வரும்.
30 தான் சார்.
விழுப்புரம்ண்ணே?
30 தான்.
30 தான் வருதுங்க சார்.
விழுப்புரம்.
அதுவும் அதுக்கும்
விழுப்புரத்துக்கும் சென்னைக்கும் சென்டருங்க. நம்ம விழுப்புரம், விழுப்புரத்துக்கும் திருச்சிக்கும், அது சென்னைக்கும் விழுப்புரத்துக்கும் சென்டர் தான்.
ஓகே
திருச்சிக்கும் சென்னைக்கும் சென்டர் விழுப்புரம்.
ஓகே,
அங்கேருந்து திருவண்ணூர் ரோட்டில் அரசூர் வழியாக வந்தோம்னா அங்கே திருவள்ளூர் வந்து வழியாக
வந்துடலாம்.
இங்கேருந்து 22
ஓகே,
வந்துடும்.
சார், 23 கிலோமீட்டர்.
22 கிலோமீட்டர்.
லொக்கேஷன் போட்டுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஃபுல்லாக இயற்கை சுற்றுச்சூழல் தாங்க.
ஸோ அதாவது இங்கே வந்து ஒருவேளை உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் அல்லது திருக்கோயிலூரில் வந்து ரூம் போட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் இயற்கையாக இருக்கும். நான் சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடுன்னு ஒரு 300, 500, 600 கிலோமீட்டர் போகிறத விட கொஞ்சம் நியர்பை வரணும்னா இங்கே வந்து பாருங்கள், நல்லா இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதுவும் நான் வந்தது இந்த விஷயமா மட்டும் வரல, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நாளைக்கு விவேகானந்தா பள்ளியினுடைய நிகழ்ச்சி இருக்கிறதால வந்தேன். ஸோ கொஞ்சம் பிஃபோராக வந்தால் இதெல்லாம் பார்க்கலாமே அப்படின்ற எண்ணத்தில் வந்தேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், நாளைக்கு 2 இடத்துல அவதார புருஷனாக இருக்க முடியாது. நாளைக்கு இங்கே தான் நிகழ்ச்சி, அதனால் இங்கே தான் இருப்பேன். பிரசாத் ஸ்டுடியோவில் நாளைக்கு நிகழ்ச்சியில் நான் வரல, அதை அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். I am big fan Vijay vlog. வணக்கம் பிரதர். கங்காராஜ் வணக்கம் பிரதர், ரொம்ப நன்றி. தென்காசி டிரைவர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எனிவே ரொம்ப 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 சந்தோஷம், மகிழ்ச்சி. சார் கூட வந்திருந்தேன். இப்போ இதை பார்த்துட்டேன். அகைன் நான் என்னுடைய ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் காலையிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். ஸோ என் ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலைல ரெடி ஆகிட்டு மற்றதை பார்ப்பேன். Thank you so much, bye, take care. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நெட்டு எடுக்குதுண்ணே, நான் ஆச்சரியப்பட்டேன்.